அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆகு எனும் கட்டளையின் மூலம் அனைத்தையும் ஆகுமானதாக்கி காட்டியும், ஓது எனும் கட்டளையின் மூலம் உலக மறையையும் உத்தம நபியையும் உலகிற்கு தந்தும், பாகுபாடுகளின்றி மனிதர்கள் அனைவரும் ஒரு தாய் தகப்பனின் பிள்ளைகள் எனும் சமத்துவத்தை பறைசாற்றிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு இந்த உலகத்தில் உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு சுன்னா என்னவென்றால், தன்னால் படைக்கப்பட்ட இந்த மனித சமுதாயத்தை ஒவ்வொரு விதத்திலும் சோதிப்பது. அந்த சோதனை என்பது இந்த விதத்தில் அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அதற்கு மாற்றமாக இறைவன் விரும்பக்கூடிய விதத்தில்தான், இறைவன் நாடுகின்ற விதத்தில்தான் சோதனைகள் என்பது நம்மை வந்து அடையும். உதாரணமாக, இறைவன் நோயை கொடுத்தா ஏதோ நம்ம சமாளிச்சிடலாம், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்று நாம் நினைப்போம். நோயை கொடுத்தா நீ சமாளிச்சுக்குவ, ஆனால் நான் உனக்கு நோயை தரமாட்டேன், வறுமையை கொடுப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் வறுமையை கொடுத்து சோதிப்பான். வறுமையை கொடுத்தா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், சகிச்சுக்குவேன், சமாளித்துக் கொள்வேன் என்று நாம் நினைப்போம். வறுமையை கொடுத்தா நீ சமாளிச்சுக்குவ, ஆனால் நான் இந்த உலகத்தில் உனக்கு இழிவையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்துவேன், அந்த விதத்தில் சோதிப்பேன் என்று சொல்லி இறைவன் விரும்பக்கூடிய விதத்தில் தான், நம்முடைய எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக இறைவன் நாடுகின்ற விதத்தில் தான் சோதனைகள் என்பது நம்மை வந்து அடையும். அப்போ அப்பேற்பட்ட அந்த சோதனைகளுக்கென்று இஸ்லாம் சில நியதிகளை சொல்கின்றது. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மை யுரீதுல்லாஹி பிஹி ஹைரன், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ யுசீப மின்ஹு, அவரை சோதனைக்கு உள்ளாக்குகிறான். அப்ப இந்த உலகத்தில் நாம் மட்டும்தான் நல்லவர்கள், அதனால தான் அல்லாஹ் நம்மளை சோதித்து கொண்டே இருக்கிறான் என்று மாத்திரம் நாம் முடிவெடுத்து விடக்கூடாது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் அது மட்டும்தான் காரணமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அதே போல அல்லாஹுடைய தூதரிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி நான் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா என்னுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நீ இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டேன்னு சொன்னா ஒரு பள்ளத்தை நோக்கி வெள்ளம் எப்படி வேகமா போகுமோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள் என்பது வந்து கொண்டே இருக்கும். அப்ப நாமெல்லாம் இறை நம்பிக்கையாளர்கள், இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள், அதனால தான் அல்லாஹ் நமக்கு வறுமையை கொடுக்கிறான், நோயை கொடுக்கிறான், கஷ்டத்தை கொடுக்கிறான் என்று மாத்திரம் முடிவெடுத்து விடக்கூடாது. அதுவும் ஒரு காரணம். அப்ப இப்படி இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு நியதிகள்ல வேறு ஒரு நியதி என்னன்னா, நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடிய இடத்தில் சில திக்ருக்களை சொல்லாம விட்டிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழ வேண்டிய இடத்தில் அல்லாஹுவை புகழாமல் விட்டிருப்போம். அதன் காரணத்தினாலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குடும்பத்தில் ஒரு மௌத்தை கொடுப்பான். அதன் காரணத்தினாலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துவான். அதன் காரணத்தினாலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடுகின்ற விதத்தில் நமக்கு சோதனைகளை கொடுப்பான் என்பதை நம்முடைய ஆழ் மனதில் நாம் தெளிவாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இது வெறுமனே நமக்கு மாத்திரம் கிடையாது. நபிமார்களாக இருந்தாலும் சரி, நபி தோழர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை ஏதோ ஒரு இடத்தில் தவற விட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களையும் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பான், சோதிப்பான் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நபி தோழர்களை எடுத்துக்குவோம். நபி தோழர்கள் என்ன செஞ்சாங்க? இந்த மக்கா வெற்றியின் போது அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி படை வீரர்களுடைய எண்ணிக்கை மட்டும் எவ்வளோ? 10,000 நபர்கள். அந்த 10,000 நபர்களோட தான் ரசூலுல்லாஹ் மக்காக்குள்ள போறாங்க. அப்படி போன உடனே ஒரு சில பேர் என்ன செய்யறாங்க, ஒத்தாளா போனாரு. சாதாரணமா 300 சொத்தமா இருக்கும் பொழுதே ஒரு பெரும் கூட்டத்தை எதிர்கொண்டவர் இன்னைக்கு ஒரு பெரும் கூட்டத்தோட வராருன்னு சொன்னா ஒண்ணு இல்லாம பண்ணிடுவாரு, உண்டில் இல்லாம செஞ்சிருவாரு. அதனால நாம இஸ்லாத்தை ஏத்துக்குவோம்னு சில பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா, இப்பேற்பட்ட ஒரு கூட்டமா உருவாயிருக்கிறாங்கன்னா நிச்சயம் இறைவனுடைய உதவி இருக்கும், இந்த முகமது சொல்லக்கூடிய கொள்கை உண்மைதான் என்று சொல்லி அப்படி பல பேர் இஸ்லாத்தை புரிந்து ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மாதிரி மக்கா வெற்றியின் போது மட்டும் கிட்டத்தட்ட 2000 நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த 2000 நபர்களோட பின்னாடி உள்ள 10,000 நபர்கள், மொத்தம் 12,000 நபர்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்னொரு ஒரு போர்க்களம் ஸ்டார்ட் ஆகுது. இதை பத்தி அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சொல்றான். எப்படி சொல்றான்? லக்கது நஸரக்குமுல்லாஹு ஃபி மவாதீன கஸீரா, பல களங்கள்ல நாம் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறோமே, அதை நீங்க நினைச்சு பாருங்க. வ யௌம ஹுனைன், ஹுனைன் என்ற களத்துல நடந்ததையும் நீங்க சிந்திச்சு பாருங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன நடக்குது? இந்த மக்கா வெற்றியினுக்கு அப்புறம் ஹுனைன் என்ற ஒரு போர் ஏற்படுது. அந்த ஹுனைன் போர்க்களத்துல கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த எதிரிகளும் எப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்கன்னா, இந்த போர்க்களத்துல நம்முடைய குழந்தை குட்டிகளோட போவோம், நம்முடைய சொத்து பத்துகளோட போவோம், போயிட்டு நின்று போர் செய்யும் பொழுதுதான் ஆக நாம தோத்துட்டா நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் முடிஞ்சிடும், நம்முடைய சொத்து பத்தெல்லாம் நாசமாயிடும். அப்ப அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டிய நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றணும், நம்முடைய செல்வத்தை காப்பாற்றணும்னு சொல்லி நீ போர் செய்வங்கிறதுக்காக வேண்டி அந்த ஹுனைன் என்ற போர்க்களத்துல எதிரிகள் பெருமளவுல திரண்டு வராங்க. அப்படி திரண்டு வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய சஹாபாக்களுக்கு மத்தியில, நபித்தோழர்களுக்கு மத்தியில சின்னதா ஒரு எண்ணம். என்ன எண்ணம்?
300 பேரா இருக்கும் பொழுது 1000 பேர்த்த ஓட விட்டோம். இன்னைக்கு நாம 10,000 பேர் இருக்கோம். அது இல்லாம புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்கன்னு 2000 பேர் இருக்கிறோம். மொத்தம் 12,000 பேர் இருக்கிறோம். ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுடைய உள்ளத்துல சின்னதா ஒரு எண்ணம். சஹாபாக்கள் என்ன பெருமையோட நினைச்சிருப்பாங்களா? என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்டா, நீ எத்தனை பேர்த்து வேணாலும் கூட்டிட்டு வா, எங்க பக்கம் நாங்க எப்படியோ வலுவாதான் இருக்கிறோம் அப்படிங்கிற பெருமையான எண்ணத்தோட சொல்லல. இருந்தாலும் அவருடைய உள்ளத்துல சின்னதா ஒரு எண்ணம் வந்துருச்சு. அல்லாஹ் அதை சொல்றான் திருமறை குர்ஆன்ல. எப்படி சொல்றான்னா, உங்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு மமதை அளிச்சது அப்படிங்கிறான் அல்லாஹ். உங்களுடைய கூட்டம் உங்களுக்கு மமதை அளிச்சது. தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பல களங்கள்ல உங்களுடைய எண்ணிக்கையா உங்களுக்கு உதவி செஞ்சது, உங்களுடைய படைபலமா உங்களுக்கு உதவி செஞ்சது, என்னுடைய உதவினாலதான் நீங்க ஜெயிச்சீங்க. ஆனா அந்த ஹுனைன் என்ற களத்துல அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்த காரணத்தினால என்ன ஆகுது, எதிரிகள் நாலாபுறத்துல இருந்து அடிச்சு வீழ்த்துறாங்க. எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் எல்லாம் புறமுதுகு காட்டி ஓடினீர்களா இல்லையா? புறமுதுகு காட்டி எல்லா நபித்தோழர்களும் ஓடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு முதற்கொண்டு ஓடுறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த எதிரிகளை வீழ்த்துறது பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்க்கு கூட ஒரு 80 நபித்தோழர்கள். மொத்தம் போனது எவ்வளோ? 12,000 நபித்தோழர்கள். ஆனா மொத்தமா போர் செய்யறது பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாவோட சேர்த்து 80 நபித்தோழர்கள் மட்டும். அந்த அளவுக்கு எதிரிகள் அடிக்கிறான், பயங்கரமான முறையில் அடிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சொல்றான், உங்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு மமதையை ஏற்படுத்தியது. அந்த ஒரு சின்ன எண்ணம் தான். அந்த எண்ணத்தினாலே அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இடத்துல அவங்களை கண்டிக்கிறான், நபித்தோழர்களை கண்டிக்கிறான். கிட்டத்தட்ட சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட பெரும் பெரும் சஹாபாக்கள் இருந்த கூட்டத்தையே அப்பேற்பட்ட ஒரு எண்ணம் உள்ளத்துல இருந்த காரணத்தினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹுனைன் என்ற களத்துல பயங்கரமான முறையில் சோதனைக்கு உள்ளாக்கின சம்பவம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதோட மட்டுமா, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்துல எதிரிகளால கடுமையான முறையில் தாக்கப்படுறாங்க. எப்பேற்பட்ட தாக்குதல், ரசூலுல்லாஹ்வுடைய கடவாய் பல்லெல்லாம் உடைக்கப்படுது, ரசூலுல்லாஹ்வுடைய தலை கவசம் தலையில் வைத்தவாறு அடித்து நொறுக்கப்படுது. பயங்கரமான துன்புறுத்தலுக்கு ஆளாகி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, எதிரிகளுடைய கூட்டத்தை பார்த்து ஒரு வார்த்தையே விடுறாங்க. என்ன வார்த்தை? கைஃப யுஃப்லிஹல் கௌம். ஆனா இந்த அல்லாஹ்வுடைய தூதர் மேல கையை வச்சுட்டு நீங்க இந்த போர்க்களத்தில் ஜெயிச்சிருவீங்களா? இது சாதாரணமாவே மனுஷங்கிற அடிப்படையில் எல்லாரிடத்துலையும் வரும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு பையன் இன்னொரு பையனை அடிச்சிடறான்னு வைங்க. அந்த அடி வாங்கின பையன் அந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர் பையனா இருப்பான். அவன் என்ன சொல்லுவான், டேய் நான் யார் தெரியுமா, என் மேலேயே கையை வச்சிட்டியா? எங்க அப்பா யாரு தெரியுமா? இந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர், உன்னை என்ன பண்றாருன்னு பாரு சொல்லுவாங்கல்ல. அது சாதாரணமாகவே இயற்கையாகவே மனிதர்களிடத்துல அந்த வார்த்தைகள் வந்துவிடும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? கடவாய் பல்லு உடைக்கப்பட்டிருக்குது, முகமெல்லாம் ரத்த சாயம், தலை கவசம் தலையில் வைத்தவாறு நொறுக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல வேதனை தாங்க முடியாம எதிரிகளை பார்த்து ஒரு வார்த்தையை விடுறாரு, நீங்க இந்த போர்க்களத்துல இந்த தூதர் மேல கையை வச்சுட்டு ஜெயிச்சிருவீங்களா அப்படின்றார். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த வேதனை தாங்க முடியாம மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வேகமா வந்து தண்ணி தெளிச்சு ரசூலுல்லாவை எழுப்பி விடுறாங்க. ஒரு மாதிரி நிதானம் இல்லாம ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல அல்லாஹ் பார்க்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, தூதர் எதுக்காக போய் போர் செஞ்சாரு? இஸ்லாத்தினுடைய வெற்றிக்காக வேண்டி, இஸ்லாத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி போய் போர் புரிகிறார். கிட்டத்தட்ட அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் போர் புரிகிறார். அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல ரத்த சாயம் பூசப்பட்டிருக்குது, பயங்கரமான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல எதிரிகளுக்கு மத்தியில, நபித்தோழர்களுக்கு மத்தியில எப்படியெல்லாம் செய்தி போகுதுன்னா, முகம்மது செத்து விட்டார் என்ற மாதிரி செய்தி போகுது, ரசூலுல்லாஹ் மௌத்தே ஆயிட்டாங்கிற அளவுக்கு செய்தி போகுது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அல்லாஹ் என்ன செய்யறான்? சரி, நபியாச்சே, நம்முடைய தூதராச்சே, இப்பதான் அடிபட்டிருக்கிறார், இப்பதான் சிரமப்பட்டிருக்கிறார், நம்ம அப்புறம் பார்த்துக்கிடலாம் என்று அல்லாஹ் விட்டானா? உடனே அல்லாஹ் கண்டிக்கிறான், லைஸ லக்கமின் அம்ரி ஷையுன், நபியே அதிகாரத்துல உமக்கு எந்த பங்கும் கிடையாது. ஒரு போர்க்களத்துல ஒருத்தருக்கு வெற்றியை கொடுக்கறதும் தோல்வியை கொடுக்கறதும் என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம். ஏன் அதிகாரத்துக்குள்ள நுழையக்கூடிய ஒரு உரிமையை உங்களுக்கு கொடுத்தது யாரு? நீங்க எப்படி இந்த வார்த்தையை விடலாம் என்று அல்லாஹுடைய தூதரை அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கி கண்டிக்கிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, நபியாகவே இருந்தாலும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை ஏதாவது ஒரு இடத்தில் தவற விட்டார்கள் என்று சொன்னா அதை அல்லாஹ் விட மாட்டான், அதை பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டான். அப்ப நாமெல்லாம் ஏமாத்திரம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னும் சிம்பிளா சொல்றதா இருந்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 68வது அத்தியாயத்துல ஒரு சமுதாயத்தை, ஒரு தோட்டத்துக்காரர்களுடைய செல்வத்தை அழிச்ச ஒரு சம்பவத்தை பத்தி சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? அந்த தோட்டத்துக்காரர்கள் நாளை அறுவடை செய்ய இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தோட்டத்தை அறுவடை செய்தார்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக பெரிய செல்வந்தர்களாக மாறப்போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தோட்டம். அப்ப இந்த தோட்டத்துக்காரர்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நாளைக்கு நம்ம அறுவடை செய்ய போறோம், சத்தியமா அறுவடை செய்ய போறோம், இதன் மூலமாக பெரிய செல்வந்தர்களாக நம்ம மாற போறோம் என்று சொல்லி அவர்களுக்குள்ளேயே பேசிக்கொள்கிறார்கள். பேசிக்கிட்டு எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா நேரா வீட்டில் போயிட்டு படுத்து தூங்கிடுறாங்க.
தூங்கின உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு கூட்டத்தை இறக்கினோம் அப்படிங்கிறான். ஒரு கூட்டத்தை இறக்கி அந்த தோட்டத்தை முழுவதுமாக காரிருள் போன்று மாத்தினோம். காரிருள்னா கிட்டத்தட்ட மலக்குமார்களை வைத்து அந்த தோட்டத்தையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எரித்து சாம்பலாக்குகிறான். அதனுடைய தடயமே இல்லாத அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தோட்டத்தையே நாசமாக்குகிறான். அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆன உடனே இந்த தோட்டத்துக்காரர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரையா கூட்டிட்டு அப்படியே அவங்களுக்குள்ள சப்தத்தை குறைச்ச மாதிரியே பேசிட்டு போறாங்க. உன் தோட்டத்துக்கு போக போறோம், அறுவடை செய்ய போறோம். இன்றைய நாள்ல ஒரு முசாஃபரை உள்ள விட்டுறக்கூடாது, ஒரு ஏழையை உள்ள விட்டுறக்கூடாது, நம்ம பெரிய செல்வந்தர்களாக மாற போறோம் என்ற ஒரு எண்ணத்தோட தோட்டத்தை நோக்கி அந்த தோட்டத்துக்காரர்கள் எல்லாம் சென்று கொண்டு இருக்கிறார்கள். போய் பார்த்தா ஒட்டுமொத்த தோட்டமும் எரிந்து காரிருள் போன்று கிடக்குது. பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அதுல ஒரு சில பேர் கேட்கிறாங்க, நம்ம வழிகீது ஏதாவது மாறி வந்துட்டோமா, வேற பக்கம் ஏதாவது வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் மற்றவர்களிடத்துல கேட்கிறாங்க. அப்ப அவர்கள் சொல்றாங்க, இல்ல நம்ம சரியா தான் வந்திருக்கிறோம், நாம கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் எல்லாம் சொல்லிக் கொள்கிறார்கள். சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், அந்த தோட்டத்தை அழித்ததற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? வலா யஸ்தஸ்னூன், அவர்கள் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் விட்டு விட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். நாளைக்கு அறுவடை செய்ய போறோம், சத்தியமா அறுவடை செய்வோம், நம்ம பெரிய பணக்காரர்களாக மாற போறோம் என்று சொன்ன அந்த தோட்டத்துக்காரர்கள் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு நம்ம அறுவடை செய்வோம், அல்லாஹ் நாடினால் நாம் செல்வந்தர்களாக மாறுவோம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லாத ஒரு காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? அந்த தோட்டத்தையே அழித்து நாசமாக்குகிறான். அதன் பிறகு அந்த தோட்டத்துக்காரர்கள்ல நேர்மையான ஒருத்தர் சொல்றார், அப்பவே சொன்னனேப்பா, அல்லாஹ்வை போற்றி புகழுங்கள் என்று நான் உங்களிடத்துல சொன்னனே, நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். புலம்பக்கூடிய நேரத்தில் மற்றவர்கள் எல்லாம் சொல்றாங்க, காலு சுபஹானக ரப்பனா இன்னா குன்னா லாலிமீன், நம்முடைய இறைவன் தூயவன், நாம தான் அநியாயக்காரர்கள், நாம தான் அநியாயம் பண்ணிட்டோம், வரம்பு மீறிட்டோம் என்று சொல்லி ஒட்டுமொத்த தோட்டத்துக்காரர்களும் அப்படியே சரண்டர் ஆகிறாங்க. அந்த பணிவை இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 6வது அத்தியாயத்துல சொல்றான், அவர்களிடத்துல சோதனை வந்தபோது அவர்கள் தளர்வு பணிய வேண்டாமா, அவரிடத்துல அந்த பணிவு இருக்க வேண்டாமா? நாம ஒவ்வொரு விதத்துல சோதிக்கிறோம், சோதனை வரக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் அந்த பணிவு என்பது வர வேண்டாமா என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில கேள்வியா கேட்கிறான். அப்ப அந்த தோட்டத்துக்காரர்கள் அதைத்தான் பண்றாங்க. தோட்டம் அழிக்கப்பட்ட உடனே நாம தப்பு பண்ணிட்டோம், அல்லாஹ் தூயவன் தான், நாம தான் வரம்பு மீறிட்டோம், நாம தான் அநியாயம் பண்ணிட்டோம், யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், எங்களை மன்னிச்சிரு. அல்லாஹ்ட்ட இப்படி பிரார்த்தனை செய்யறாங்க. செஞ்சுட்டு சொல்றாங்க, இதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்ததை எங்களுக்கு பகரமாக தரக்கூடும். எப்பேற்பட்ட பண்பு சிந்திச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாததற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு பெரும் செல்வத்தையே அளிக்கின்றான். அளித்ததற்கு பிற்பாடு அவரிடத்துல எந்த புலம்பலும் இல்லை. தப்பு பண்ணிட்டோங்கிறத உணர்றாங்க, தவறு செஞ்சிட்டோங்கிறத உணர்றாங்க. உணர்ந்து உடனே அல்லாஹ்விடத்துல அடி பணிஞ்சு, யா அல்லாஹ் எங்களுக்கு இதை விட சிறந்ததை நீ பகரமா தா என்று அல்லாஹ்விடத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பணிவு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செஞ்சாங்க. சொர்க்கத்தை பார்த்த ஒரு நபர், சொர்க்கத்துல இருந்த ஒரு நபர் தவறு செஞ்சாங்க. செஞ்ச உடனே என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் கண்டிச்சான். கண்டிச்ச உடனே பணிஞ்சாங்களா இல்லையா? ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் எனக்கு நானே அநியாயம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடி அல்லாஹ்னு சொல்லி கேட்டாரா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தப்பு பண்ணாங்க. தன்னுடைய தகப்பனுக்காக வேண்டி, ஷிர்கில் இருக்கக்கூடிய அப்பாவுக்காக வேண்டி பிரார்த்தனை செஞ்சார். யா அல்லாஹ் எங்க அப்பாவுடைய பாவத்தெல்லாம் மன்னின்னு சொல்லி கேட்டார். அல்லாஹ் என்ன செஞ்சான்? இப்ராஹிம் உமக்கு தெரியாதா? இணை வைப்புல இருந்தா, ஷிர்கில் இருந்தா அவங்களுடைய பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன் என்று உங்களுக்கு தெரியாதா? பின்ன எப்படி நீங்க இந்த பிரார்த்தனையை செய்யலாம்? அல்லாஹ் கேட்கிறான். உடனே இப்ராஹிம் நபி பணிஞ்சாரா இல்லையா? கேட்டாரா அல்லாஹ்ட்ட, அல்லாஹ் நான் தான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே, பார்த்து பண்ணி விடு என்றா சொன்னாரு. உடனே அல்லாஹ்விடத்துல பணிஞ்சாரா இல்லையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செஞ்சாங்க, மீன் வயிற்றுக்குள்ள இருந்து பிரார்த்தனை செஞ்சாங்களா இல்லையா? ஆனா அந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் நம்மள ஒவ்வொரு வேளை தொழுகையிலையும் கேட்க சொல்றாங்களே. ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் இந்த பிரார்த்தனையை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன், நீங்க பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த பிரார்த்தனையை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? கேட்கிறாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மீன் வயிற்றுக்குள்ள இருந்துட்டு கேட்கிறாங்க, யா அல்லாஹ் தப்பு பண்ணிட்டேன், வரம்பு மீறிட்டேன், என்ன மன்னிச்சிரு, நீ தூயவன் தான், நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன், நான் தான் அநியாயக்காரன், வரம்பு மீறிட்டேன் என்று கேட்டாரா இல்லையா? அப்ப அப்பேற்பட்ட நபிமார்கள், நபித்தோழர்கள் அவர்களே பணிஞ்சு அல்லாஹ்விடத்துல நடக்கும் பொழுது நாமெல்லாம் எம்மாத்திரம் சிந்திச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டிய இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோமா? இன்னா லில்லாஹ் சொல்ல வேண்டிய இடத்துல இன்னா லில்லாஹ் சொல்றோமா? இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டிய இடத்துல இன்னைக்கு பெரும்பான்மையான நபர்கள் இந்த திக்ருக்களை பயன்படுத்துவதே கிடையாது. அப்ப நமக்கு வறுமை ஏற்படுதுன்னு சொன்னா, நம்முடைய வீட்டுல ஒரு மௌத்து ஏற்படுதுன்னு சொன்னா, வெறுமனே நாம் நல்லவர்கள் என்ற ஒரு காரணத்தினால மட்டும் அல்லாஹ் சோதிக்கிறது கிடையாது. நாம் இறை நம்பிக்கையாளர்கள், கொள்கைவாதிகள், இஸ்லாமியர்கள், அதனால தான் அல்லாஹ் சோதிக்கிறான் என்று மாத்திரம் முடிவெடுத்து விடக்கூடாது.
ஏதோ ஒரு இடத்தில் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தவற விட்டிருந்தோம்னு சொன்னா அதனாலையும் அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தில் ஒரு இழப்பை ஏற்படுத்துவான். அதனாலையும் அல்லாஹ் நமக்கு வறுமையை கொடுப்பான். நம்முடைய பெண் பிள்ளையை அல்லாஹ் சோதிப்பான். நம்முடைய பெண் பிள்ளையினுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரை வர வைப்பான். அவர்களை சோதிப்பது அவர்களுடைய நற்கூலிக்காக. அவர்களுடைய கண்கள்ல கண்ணீர் வர வச்சு அவர்களுடைய பெற்றோர்களுடைய கண்கள்ல ரத்த கண்ணீரை வர வைப்பது பெற்றோர்கள் செய்த தவறுக்காக. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு இடத்துல இஸ்லாத்தினுடைய அடிப்படையை இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாம விட்டிருந்தார், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ வேண்டிய இடத்தில் புகழாமல் நாம் இருந்திருந்தால், ஏதோ ஒரு இடத்தில் தற்பெருமையாக கர்வமாக நாம் நடந்திருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் நமக்கும் அதற்காக வேண்டி சோதனை கொடுப்பான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு இழப்பு ஏற்படுது என்று சொன்னா நாம சிந்திக்கணும், நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம், எந்த இடத்துல தற்பெருமையா நடந்தோம், எந்த இடத்துல கர்வமாக நடந்தோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனாலதான் நம்மளை தண்டிச்சிருக்கிறான் என்பதை புரிஞ்சுக்கணும். சோதிக்கிறான் மட்டும் புரிஞ்சுக்க கூடாது, நம்மளை தண்டிக்கிறான் என்ற ரீதியிலையும் நம்ம அணுக வேண்டும் சோதனைகளை. அப்படி அணுகி அல்லாஹ்விடத்துல பணியக்கூடிய ஒரு நபர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்ப்பதும் அந்த ஒரு பணிவை தான். நாம் எப்பொழுதெல்லாம் தவறு செய்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறோமோ அந்த நேரங்களில் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் அடிபணிஞ்சு துவா செய்து அழுது மன்றாடி பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகவும், நம்முடைய தவறுக்கு அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி கையேந்தி மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையினை நிறைவு செய்கின்றேன்.